அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பயிரில் வந்து அடிமரம் நல்லா ஊறி வர்றதுக்கு, கிண்ணம் கட்டி வர்றதுக்கு என்னென்னு சொல்கிறேங்க. நான் நல்லா வந்து மரமும் நல்லா ஊறணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் மேக்ஸ் ஜீரோ முப்பத்தேழு நாற்பதுங்க. அது வந்து ஏக்கருக்கு அஞ்சு கிலோவும், போரான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ, வெல்சஃப் சல்ஃபர் லிக்விடு, சல்ஃபர் பார்த்திங்கன்னா டைராக்சைடில் இருக்குது பதினெட்டு பர்சன்ட்டு, அதுவும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா அயன் வந்து மூணு பர்சன்ட் இருக்குது. இதை ரெண்டும் கலந்தது. சல்ஃபர் லிக்விடு வந்து ரெண்டு லிட்டருமு, ப்ரோஜிப் வந்து மூணு கிராமு, கடலை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா தூள் பண்ணி கடலை புண்ணாக்கு பதினஞ்சு கிலோ. கடலை புண்ணாக்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஊற வச்சு கலந்துக்கிட்டு ஒட்டுக்கா கலந்து ஒரு கன்றுக்கு ஒரு லிட்டர் வித கலந்து ஊற்றுங்க. கம்பல்சரி பார்த்திங்கன்னா பயிர் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பயிர் வந்து தண்டு ஊக்கம் நல்லா வருங்க, ப்ளஸ் வேர் வளர்ச்சி நல்லா வருங்க. இன்னொன்று வந்து பயிர் கருகருப்பு மேடுன்னு ஆகுங்க. இது நல்லாவே உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயிர் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து இதான மாரி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. நன்றிங்க.